தென்றலோடாடும் நாணலே அத்தியாயம் 8. ஆதவன் விழி திறந்த பின்னும் இன்னும் எழாமல் உறங்கியவாறு இருந்த தன் மகளைக் கண்ட காளியம்மாள் கோபத்துடன் கத்திக் கொண்டிருந்தார். அடியை மதி, எந்திரிச்சு தொல்லடி, காலங்காத்தால ஏன் தான் இப்படி என் உசுரை வாங்குறியோ? உங்க அப்பா என்னடானா சட்டு புட்டுன்னு சோத்த பொங்கிட்டு வான்னு சொல்லிட்டான். நான் அதை செய்யவா இல்ல வீட்டுல இருக்கிற வேலையை செய்யவா? நீ என்னடானா எந்த கவலையும் இல்லாம விடிஞ்சது கூட தெரியாம தூங்கிட்டு கிடக்க, எழுந்திரிச்சு தொல்லடி முதல்ல. கத்தியவாறு தன் சமையல் வேலையை பார்க்க, தினமும் கேட்கும் ஒன்று என்பதால் இனிமையாக அதனை செவியில் வாங்கி கொண்டு எழுந்து சோம்பல் முறித்தாள் இளையமதி. இன்று வழக்கத்தை விட தாமதமாகவே எழுந்தாள். அதற்கு காரணம் இரவு முழுவதும் தான் யோசித்து எடுத்த முடிவே. இன்று எப்படியாவது தன் மனதில் இருக்கும் மாமனின் மீதான நேசத்தை அவனிடம் கூற வேண்டும் என்பதே. அதற்காகவே இரவு முழுவதும் ஒத்திகை பார்த்ததின் பலனே இப்போது தாமதமாக எழுந்து அன்னையின் சுப்பிரபாதத்தை கேட்டது. ஏனோ சில நாட்களாகவே தந்தையின் மீது உள்ள கோபத்தை தன்னிடம் காட்டும் அன்னையின் செயலை கவனித்துக் கொண்டே இருந்தாள் இளையமதி. இதற்கு தீர்வு விஜயனிடம் மட்டுமே இருக்கிறது என்பதால் அவன் தன்னை ஏற்றுக்கொள்வான் என்ற நம்பிக்கையில் இந்த முடிவினை எடுத்தாள் இளையமதி. என்னடி பண்ற, இவ்வளோ நேரம்தான் கத்துறது, என்னம்மா பண்ணணும் உனக்கு இப்ப? எரிச்சலுடன் கேட்டவாறே எழுந்து வர, முதல்ல பல்ல விளக்கிட்டு வந்து காஃபியை குடிச்சிட்டு வீட்டு வேலையை பாரு, அம்மா வயலுக்கு போறேன்டி. அங்க போய் நீ என்ன பண்ண போற? உங்க அப்பனுக்கு சோத்தை கொடுத்துட்டு நானும் ஏதாவது வேலையை பார்ப்பேன்டி. அதைத்தானே நானே செய்யறேன், வீட்டு வேலையை நீ பாரு, எனக்கு இந்த வேலையெல்லாம் ஒத்து வராது. முகத்தை கழுவிக்கொண்டே கூறினாள். என்னைக்கு தாண்டி நீ இதெல்லாம் பழக போற? எனக்கு அதெல்லாம் தேவையில்லைம்மா. தன் மாமியார் ராஜயோகேஸ்வரியின் வீட்டில் 1க்கு 10 வேலைக்காரர்கள் இருக்கிறார் என்ற நினைப்புடன் கூறினாள். பெத்து வச்ச என்ன தாண்டி சொல்லணும், மணி 8 போகுது, சீக்கிரம் நீ தின்னுட்டு கிளம்பி போ என்க தலையை அசைத்து கொண்டு அன்னையின் காஃபியை ருசித்து ரசித்து சந்தோஷமாக குடித்து கொண்டிருந்தாள். ஞாயிற்றுக்கிழமை இன்று முழுவதும் விஜயன் பண்ணை வீட்டில்தான் இருப்பான். எப்படியாவது பேசியாக வேண்டும் என்ற நினைப்பில் சிறு துளி கூட பதட்டமோ தவிப்போ இல்லாது கிளம்பினாள். அன்று தனக்கு பிடித்த தாவணி ஒன்றை அணிந்து கொண்டு பலமுறை கண்ணாடியின் முன் நின்று தன்னை தானே பார்த்து கொண்டிருக்க, அடியை நான் உன்னை என்ன டவுனுக்காடி போக சொன்னேன், இப்படி கிளம்பிக்கிட்டு இருக்க, உங்க அப்பனார் பட்னியா கிடப்பாரடி, பாத்திரங்களை விலக்கி கொண்டே கத்தினார் அன்னை. புருஷன் கூட சண்டை போட்டாலும் இந்த அக்கறைக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை மனதிற்குள் நினைத்து கொண்ட இளையமதி கடைசியாக ஒருமுறை கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டு சாப்பாடை எடுத்து வெளியேறினாள். அதே நேரம் இங்கே இரவு நடந்த எதுவும் நினைவில் இல்லாது எந்த ஒரு கவலையுமின்றி தினமும் தோப்புக்காரன் கடையிலிருந்து வாங்கி தரும் காலை உணவினை உண்டு கொண்டிருந்தான் விஜயரூபன். இன்று வார இறுதி நாள். 3 நாள் விடுமுறையில் வந்த நித்திலா மாலை கிளம்பி விடுவாள். அதன் பின் அவள் வருவதற்கு 2 மாதங்களோ அல்லது 3 மாதங்களோ தெரியாது. ஏனோ சில மாதங்களாக நித்திலாவின் அழகு தன்னை அதிகமாகவே வாட்டி வதைக்கவே அவளை தன் மனைவியாக்க கொள்ள வேண்டுமென நினைத்தான். அவளிடம் பேச வேண்டும், எப்படி பேச, அதற்கான சந்தர்ப்பம் அமைய வேண்டுமே யோசித்தவாறு உணவினை உண்டு முடித்து கரங்களை கழுவினான்.
அப்படியே மாமரத்தடியில் போடப்பட்டிருந்த கட்டிலில் அமர்ந்தவனுக்கு தனியனின் நினைவு வந்தது. அவனுக்கு அழைத்து பார்க்க அழைப்பு போய்கொண்டே எடுக்காமல் இருக்க பொறுமை இழந்து அமர்த்தினான். நேரம் செல்ல யோசனையில் இருந்தவனை கலைத்தது சாலையில் சென்ற ஒரு லாரி. திரும்பியவனின் விழிகளில் தூரத்தில் ரோட்டில் தன் தோழிகளுடன் நித்திலா கிழக்கே ஆத்தங்கரையிலிருந்து மேற்கே ஊருக்குள் செல்வதைக் கண்டான். அந்த கடவுளே தனக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொண்டதாக நினைத்த விஜயன் வேகமாய் வீட்டில் செல்லு சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டு அந்த ஒற்றையடி பாதையில் நித்திலாவை கண்டவாறு சாலையை நோக்கி சென்றான். அதே நேரம் அந்த சாலையிலேயே மேற்கே ஊருக்குள்ளிருந்து கிழக்கே ஆற்றங்கரை ஓரமாக இருக்கும் தன் வயக்காட்டிற்கு செல்ல இளையமதி வந்து கொண்டிருந்தாள். சாலையில் நடந்து வந்த இளையமதி முதலில் விஜயனை காண திரும்ப சாலையை நோக்கி வருபவனைக் கண்டு தனக்கே வழிகாட்டியதாக கடவுளுக்கு நன்றி கூறி வேகமாய் நடந்தாள் இளையமதி. விஜயரூபன் சாலையில் ஏறி நித்திலாவின் புறம் திரும்பி பார்க்க அதற்குள் வேகமாய் வந்து புன்னகையுடன் அவனின் முன் நின்றாள் இளையமதி. இவளை அந்த நேரம் எதிர்பாராதவனோ, ஏய் நீயா, நீ இங்கே நேரடி பண்ற? நித்திலா தன்னை தாண்டி செல்வதற்கு முன்னே இவளை அனுப்பி வைக்க வேண்டும் என்ற நினைப்பில் வேகமாய் கேட்டான். அப்பாக்கு சாப்பாடு கொடுக்க வந்தேன் மாமா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியே ஆகணும். பதட்டம் இல்லாமல் தைரியமாக வந்தாலும் அவனின் முன் நின்ற அடுத்த நொடி இதயத்தின் ஓசை தனக்கே கேட்க தலை குனிந்து கொண்டாள். எனக்கு வேலை இருக்குடி, நாளைக்கு சொல்லேன், நீ முதல்ல போயேண்டி என்றவனோ திரும்ப முயல, மாமா நான் விஜயனின் கரங்களை உரிமையாய் பற்றி தடுத்து நிறுத்தி அதே நேரம் நித்திலாவும் அவளுடன் வந்த பெண்களும் தாண்டி சென்றனர். தான் இப்போது கோபமாக ஏதாவது பேசினால் நித்திலாவின் காதில் அது விழும் என்பதாலே தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு பொறுமையுடன் தன் மாமன் மகளை கண்டான். என்னடி சொல்லணும், சீக்கிரம் சொல்லேன் மென்மையாய் கேட்க, நான் உன்னை எனக்கு தயங்கி கொண்டிருக்க அவர்களின் முன் வேகமாய் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய அவர்களின் வீட்டு டிரைவர் கந்தன், சின்னையா அவங்கள ஐயா கூட்டிட்டு வர சொன்னாரு கரங்களை கட்டி கொண்டு உரைக்க, நீ போ நான் வரேன் என்றவனின் பார்வை நித்திலாவின் மீது படிந்தது. அதனை உணர்ந்த கந்தனுக்கோ நேற்று இரவு நடந்த வாக்குவாதம் நினைவு வர, ஐயா உங்களை கையோடு கூட்டிட்டு வர சொன்னார் கூறிவிட்டு நகராது அப்படியே நின்றான். இன்று தன்னால் எதுவும் செய்ய முடியாது என நினைத்த விஜயன் தன் அருகில் இளையமதி ஒருத்தி இருக்கிறாள் என்பதையே மறந்து காரில் ஏறினான். அவன் ஏறவே அங்கிருந்து கிளம்பினால் போதும் என்று நினைத்த கந்தனும் வேகமாய் வந்து காரினை எடுக்க அப்படியே அவர்களை கண்டவாறே நின்றிருந்தாள் இளையமதி. நடந்து சென்று நித்திலாவை தாண்டி விஜயனின் கார் செல்ல மிரர் வழியாக நித்திலாவை காண அதே நேரம் அவர்களுக்கு பின்னே கலங்கி கொண்டு ஏக்கத்துடன் விஜயன் செல்வதை கண்டவாறே நின்றாள் இளையமதி. நேற்று இரவு போதையில் தந்தையிடம் அனைத்தையும் கூறிவிட்டோம் என்பதை அறியாத விஜயன் இன்று நித்திலாவிடம் பேச முடிந்து அரிய வாய்ப்பினை தவறவிட்டதை நினைத்து எரிச்சலுடன் கோபமாக அமர்ந்திருந்தான்.
இங்கே இளையமதியும் கைக்கு எட்டிய ஒன்று வாய்க்கு எட்டவில்லையே என்பது போல் அருகில் இருந்தும் சந்தர்ப்பம் அமைந்தும் கூற முடியாமல் போனதை நினைத்து கலங்கினாள். இதனை எதையும் அறியாத நித்திலாவோ தன் தோழியுடன் சந்தோஷமாக பேசியவாறே நடந்து சென்றாள். தன் வீட்டுக்கு வந்த விஜயரூபன் வேகமாய் இறங்கி உள்ளே நுழைய காலில் அமர்ந்து செய்தித்தாளை படித்துக் கொண்டிருந்த தந்தையின் முன் சென்று நின்றான். என்னப்பா, எதுக்கு நான் அவசரமா வர சொன்னீங்க? ஊருக்கு போனா போக வேண்டியதானே கேட்டவாறே அவரின் முன் வந்து நிற்க, அதுக்கு தாண்டா உன்னை வர சொன்னேன், நீ இன்னைக்கு என்னோட வா, இனிமே நீ என் கூட தான் இருக்கணும் என்க தன் மகன் மற்றும் கணவனின் பேச்சு குரல் கேட்டு அறையிலிருந்து வெளியே வந்தார் ராஜயோகேஸ்வரி. என்னால எல்லாம் உங்க அரசியல் வாழ்க்கைக்கு வர முடியாதுப்பா முகத்தை திருப்பி கொண்டு கூற தன் மகனின் கன்னத்தை பதம் பார்த்தார் ராஜயோகேஸ்வரி. தான் நினைத்ததை தன் மனைவி ஏன் இப்போது செய்தாள்? சந்தேகத்துடன் பரமசிவம் காண இதே நிகழ்வும் நேற்று இரவு தனக்கு நடந்தது போன்று பிரம்மை தோன்ற யோசனையுடன் நின்றான் விஜயரூபன். என்னலே உங்க அப்பனை எதிர்த்து பேசுற? இங்க பாருடா, அவருக்கு இருக்கிற ஒரே வாரிசு நீ மட்டும் தாடா. உங்க அப்பா இந்த நிலைமைக்கு வர எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா? ஊர் தலைவர், பிரசிடென்ட்டு, கவுன்சிலரு, எம்எல்ஏ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வந்திருக்காரு. அதை மேற்கொண்டு கொண்டு போகத்தானே நினைச்சுதானே உன்னை கூப்பிடுறாரு. அது உன்னோட கடமை, போ, அவர் என்ன சொல்றாரோ அதை செய். அதிகாரமாய் ராஜயோகேஸ்வரி ஆக்ரோஷத்துடன் கத்தினார். அவரின் உள்மனமோ அரசியல் என்ற ஒன்றை என்றும் நிலைநாட்டி வந்தால் மட்டுமே மேலும் தன்னால் செல்வத்திலும் மதிப்பிலும் உயர முடியும் என்றே எண்ணினார். இங்க பாருமா, உன் அதிகாரத்தெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. உன்னை பார்த்து இந்த ஊரு ஏன் என் அப்பன் கூட பயப்படலாம். ஆனா நான் அப்படி இல்லை. என்னால இந்த ஊரை விட்டு எங்கேயும் போக முடியாது. எதுக்குள்ளே போக முடியாது? போக முடியாதுன்னா முடியாது, இது என்னோட விருப்பம் என்றவன் அவர்களை தாண்டி தன்னரை நோக்கி செல்ல, அப்ப என்னோட விருப்பத்தையும் கேட்டுட்டு போடா கத்தினார் பரமசிவம். திரும்பாமல் முதுகை காட்டியவாறு அப்படியே விஜய நிற்க, அடுத்த முகூர்த்தத்துல உனக்கும் உன்னோட மாமா மகன் இளையமதிக்கு கல்யாணம் என்க அதனை கேட்டு அதிர்ந்த விஜயன் வேகமாய் திரும்பினான். யார கேட்டு? கோபமாக வாயை திறக்க தன் மகனின் கரங்களை பற்றி அமைதியாக தடுத்தார் ராஜயோகேஸ்வரி. இப்ப என்ன, நம்ம பையன் உங்க கூட இன்னைக்கே வரணும் அவ்வளவுதானே? சரி வருவான் அவன். அம்மா சொல்ற மாதிரி நான் வர்றேன். ஆனா ஒண்ணு, என் கல்யாணம் யார் கூட நடக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க யாரும் என் விஷயத்தை தலையிட மாட்டேங்கன்னு சொல்லுங்க, நான் வர்றேன். தன் மகனின் மனதை முதலில் மாற்ற வேண்டும். அதற்கு இங்கிருந்து அழைத்துச் சென்றாலே இப்போதைக்கு போதுமென நினைத்த பரமசிவம் அவன் கூறியதற்கு சரி என ஒத்துக்கொண்டார். தனக்கு தெரியாத ஏதோ ஒரு உண்மை மகனை பற்றி தன் கணவனுக்கு தெரிந்திருக்கிறது. அது என்ன என்பதை தான் அறிந்தே ஆக வேண்டுமென நினைத்த ராஜயோகேஸ்வரி மகன் செல்வதற்கு தயாரானார்.
தன்னறைக்கு வந்த விஜயனின் மனமோ எரிமலையாய் வெடித்தது. தந்தையின் பின்னால் சென்றால் தன்னால் நித்திலாவை காண முடியாது. அது மட்டுமில்லாது அவள் அரசியலையே அறவே வெறுப்பவள் என்பது தனியன் கூறிய ஒன்று. இதனால் தங்களுக்குள் பிளவு வந்தால் அவளிடம் பேசுவதற்கு முன்பே பிளவு என்றால் எப்படி நிலைக்கும்? குழம்பி போய் பல வகையாக யோசித்து இப்போதைக்கும் செல்லலாம் என்றே முடிவில் கிளம்பினான் விஜயரூபன். நேரம் செல்ல கணவனும் மகளும் வீட்டை விட்டு கிளம்ப தன் வீட்டை காவலாய் காக்கும் நாயைப் போல் இருக்கும் கருப்பசாமியை அழைத்தார் ராஜயோகேஸ்வரி. சோஃபாவில் அமர்ந்து வேலைக்காரி மடித்து கொடுக்கும் வெத்தலையை போட்டுக்கொண்டிருந்த ராஜயோகேஸ்வரியின் முன் வந்து நின்றார் கருப்பசாமி. சொல்லுங்க எஜமானியம்மா என்க வேலைக்காரியை வேறு வேலை கூறி அனுப்பி வைத்தவர், என் மகனை பற்றி எனக்கு தெரியாத ஏதோ ஒன்று உங்க ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்குடா. அது என்னன்னு இன்னும் 2 நாள் எனக்கு கண்டுபிடிச்சி நீ சொல்லணும். சொல்லிட்டு உன்னோட கூலியை வாங்கிட்டு போ கட்டளையிட்டார். சரிங்கம்மா கை கட்டி குனிந்து கூறிய கருப்பசாமி வெளியே சென்றான். நேற்று இரவு கணவன் தன்னிடம் மகனை பற்றி பேசியது இரவு முழுவதும் ஏதோ சிந்தனையில் இருந்தது. இப்போது அவசரமாக தன் மகனை இந்த ஊரை விட்டே அழைத்துச் செல்வது, இதை அனைத்தும் நினைக்கும் போது நிச்சயம் ஏதாவது பெரிய விஷயமாக இருக்கும் என்றே எண்ணினார் ராஜயோகேஸ்வரி. அவரிட்ட கட்டளையை கருப்பசாமி மட்டுமல்லாது அவர் அறியாது கணக்கு பிள்ளையும் அங்கே வந்து கேட்டார். ஐயாவிடம் தான் கூறிய வார்த்தைகளே இன்று பிரச்சனையாகி இருக்க பிரச்சனையை பூகம்பமாக வெடிப்பதற்குள் அதனை தடுக்க நினைத்தார். யாரும் அறியா வண்ணம் வெளியே வந்தவரோ பண்ணைக்கு வந்து விஜயனின் தந்தையை அழைத்து தாங்கள் சென்ற பின் நடந்த அனைத்தையும் கூற அதனை கேட்டு பரமசிவம் அதிர்ந்தார். தவறு தன் மகனின் மீது. ஆனால் இந்த உண்மை மனைவிக்கு தெரிந்தால் நிச்சயம் அந்த பெண்ணின் குடும்பத்தையே நாசம் செய்து விடுவாள் என்பதை அறிந்த பரமசிவம் அடுத்த அழைப்பாக கருப்பசாமிக்கு தொடர்பு கொண்டார். கருப்பசாமியை நேரில் வரவழைத்து தன் மனைவி பேசியதை பற்றி கேட்டவர் பின் அவனுக்கு தேவையான பணத்தை கொடுத்து எங்கேயாவது சில நாட்கள் தன் மனைவியின் விழிகளில் பதிந்து விடாதவாறு வெளியேற கூறினார். பணத்தின் மீது பேராசை கொண்ட கருப்பசாமி சரியென ஒத்துக்கொண்டு மறைமுகமானான். 2 நாட்களாகியும் வராத கருப்பசாமியின் செயலில் கோபம் கொண்ட ராஜயோகேஸ்வரி நம்பிக்கை துரோகியாக முடிவு செய்து அவனை தேட முதலில் தன் ஆட்களை அனுப்பினார். கணவன் மனைவி இருவரும் செய்யும் செயல்கள் அனைத்தும் விஜயனுக்கு தெரியாமலே இருக்க நாட்கள் செல்ல அவனோ கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலில் வாழ்க்கையில் தன்னை கத்துக்கொள்ள முடிவு செய்தான் முயன்றான். அதே நேரம் இங்கே திடீரென கிளம்பிய விஜயனை நினைத்து இளையமதி கலங்க அவளின் அன்னையோ அவன் செய்தது நல்லதென நினைத்தார். இதனை எதையும் அறியாத நித்திலாவோ சந்தோஷமாக தன் வாழ்க்கையை தோழிகள் கல்லூரி என்று கழித்துக் கொண்டிருந்தாள். நன்றி.